நீங்கள்லாம் படித்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்ட சமூகங்களிலிருந்து வந்தவர்கள், நீங்கள்லாம் படித்து உருப்பிட மாட்ட அப்படின்ற வார்த்தைகளை கேட்ட நம்முடைய முன்னோர்கள், உங்களுக்கெல்லாம் படிப்பே வராதுன்னு சொன்ன சாஸ்திரங்கள், மனுதர்மம், அதையெல்லாம் தாண்டி எதையோ கிடைக்கிறதெல்லாம் கையில் பிடிச்சி மேலே வந்துடணும் அப்படின்ற சிந்தனையோடு இந்த திராவிடர் இயக்கம் தொடர்ந்து பல முன்னெடுப்புகளை, பல சட்டங்களை, திட்டங்களை கொண்டு வந்து என்ன நடந்தாலும் சரி நீ எப்படியாவது படிச்சிரு அப்படின்னு கல்விக்கான பல திட்டங்களை தமிழ்நாடு, குறிப்பாக திராவிடர் இயக்கம் கொண்டு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு ஒரு திட்டங்கள் வருகிற போதுமே ஏதோ நம்ம வீட்டிலேயே ஒரு மகிழ்வானது நடந்த மாதிரியும், நம்ம பிள்ளைங்களே படித்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின மாதிரியும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மனப்பான்மை தமிழர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அப்படிதான் இந்த முறை நான் முதல்வன் திட்டத்தில் அதன் மூலமாக படித்த பயனாளிகள் UPSC தேர்வில் வெற்றி பெற்றிருப்பதை தமிழ்நாடு தங்களுடைய வெற்றியாக கொண்டாடக்கூடிய மனநிலையை பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் கொண்டாடினாலும் கூட இதிலும் நாங்கள் ஒரு குறை கண்டுபிடிப்போம், இந்த திட்டத்திலையும் ஒரு குறை கண்டுபிடிச்சு இதன் மூலமாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்போம், அல்லது தமிழ்நாடு அரசை விமர்சிப்போம், அல்லது தமிழ்நாட்டினுடைய கல்வி சிஸ்டமே நாசமாக போயிடுச்சுன்னு பொய்யை அவதூறை சங்கிகளைப் போல பரப்புவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனால் நம்மை போன்றவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயனாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் யார், இந்த திட்டத்தின் மூலமாக இனி பயன்பெற இருக்கக்கூடியவர்கள் யார், இது போன்ற கல்வி சார்ந்த திட்டங்கள் யாருக்கானதாக முக்கியமாக இருக்கணும், இது யாருடைய வயிற்றில் புலியை கரைக்கிறது, எந்த இடத்திற்கு நமது பிள்ளைகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பிள்ளைகள், பார்ப்பனர் அல்லாத அந்த மக்கள் இன்னும் கல்வியில் வேலைவாய்ப்பில் எவ்வளவு தூரத்துக்கு போகணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கனவை நோக்கிதான் முற்போக்கு அமைப்புகள், திராவிடர் இயக்கம், தமிழ்நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு வெற்றியாக, ஒரு மைல்கல்லாக இதை நாம் பார்க்கிறோம். இவ்வளோ பேசுறீங்களே, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் எந்த திட்டத்தை பற்றி பேசினேன், எந்த திட்டத்தின் மூலமாக பயனாளிகளை பற்றி பேசினேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே மிக தெளிவாக புரிஞ்சிருக்கும். நேற்றைக்கு வெளியான UPSC தேர்வு முடிவுகளில் தேர்ச்சி பெற்ற 57 பேரில், 57 தமிழர்களில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தினுடைய பயனாளிகள். அதாவது நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த ஸ்காலர்ஷிப்பை பயன்படுத்தி படித்தவர்கள், அந்த நான் முதல்வன் திட்டத்தினுடைய உறைவிட பயிற்சியின் மூலமாக வெற்றி பெற்றவர்கள், இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் தரப்பிலிருந்தும் அந்த பயனாளிகளின் தரப்பிலிருந்தும் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு இரண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு அரசின் சார்பாக, அது எந்த மாநில அரசாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா வெற்றி பெறக்கூடியவர்கள் வெற்றி பெற்ற பிறகு இந்த திட்டத்தின் மூலமாக நான் பயனடைந்தேன், இந்த திட்டத்தின் மூலமாக நான் இதில் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லுவது ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் ஏன் இது தமிழ்நாடு இவ்வளோ கொண்டாட வேண்டிய செய்தியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் ஒன்றிய அரசினுடைய பணியிடங்கள் என்பது பார்ப்பனர்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது, பணக்காரர்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி பல இடங்களில் தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் பல வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நேரத்தை நம்ம பார்த்திருக்கோம். படிப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல், பார்ப்பன சமூகத்திற்கும் பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கும் தொடர்ந்து கல்வியிலே பல வேறுபாடுகள் காட்டப்பட்டிருக்கு. நீங்க நினைக்கலாம், UPSC தேர்வுல கூட உங்க கொள்கையை சேர்த்து பார்க்கணுமா அப்படின்னு. ஆமா, IAS அதிகாரிகளாக BC, MBC, SC, ST, அதாவது OBC, SC, ST மக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்க கணக்கிட்டீங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை விட அவர்கள் அதிகம்தான். இப்படி எல்லா இடத்திலும் இவர்களே நீக்கமர நிறைந்திருந்த போது நம்மவர்களும் உள்ள போகணுன்றதுக்காக தான் இடஒதுக்கீடுன்ற ஒரு சிஸ்டம் கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் முதல் சட்ட திருத்தத்திற்காக அவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அப்ப தொடங்கி இப்ப வரை கல்விக்காக எதெல்லாம் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் திட்டம் கொண்டு வர முடியுமோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் பல திட்டங்களை பற்றி நீங்கள் தெரிந்ததுதான். இப்ப இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு வருவோம். சரிங்க, இதுல படிச்சு போனவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கான டேட்டாவையும் எடுத்து நம்மளால சொல்ல முடியாது. அதில் பேசிய ஒரு நபரை பற்றிய அந்த தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது, தொடர்பு படுத்திக்க முடிஞ்சிச்சு. பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இந்த நிலையில் இருந்த ஒருவர் IAS ஆகிறாருன்னு சொன்னா அவர் மக்களுக்கு திரும்ப அந்த சேவையை செய்வார் அப்படின்ற எண்ணம் நமக்கு வந்தது. அதை பற்றி நான் பதிவு செய்கிறேன். அதே மாதிரி நான் முதல்வன் திட்டத்தில் நாங்கள் எப்படி பயன்பெறுவது அப்படின்றத பல கல்லூரிகளுக்கு நாங்கள் பேச சென்ற போது பிள்ளைகள் எங்ககிட்ட கேட்டிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோவை கண்டிப்பாக அந்த பிள்ளைங்களும் பார்ப்பாங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் கல்லூரியுடைய நிகழ்வுக்கு போனப்ப அவங்கெல்லாம் 12வது முடித்தவங்க ஒரு 250 பேர் இருக்கக்கூடிய அரங்கத்தில் 180 பேருக்கு மேலே முதல் தலைமுறை பட்டதாரிகளாக, அதாவது முதல் தலைமுறையாக கல்லூரிக்குள்ளே வரக்கூடியவங்களாம் இருக்காங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, எதுக்கு இந்த திட்டம்லாம், எதுக்கு புதுமை பெண் தரீங்க, எதுக்கு தமிழ் புதல்வன் தரீங்க, காசை வேஸ்ட் பண்ணுறீங்க, எதுக்கு நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகைன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு என்ன பயன்பட போகுது அப்படின்னு கேட்குறாங்கல்ல. இந்த புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வனும் மகளிர் உரிமை தொகையாக தரக்கூடிய அந்த 1000 ரூபாவும் திரும்ப அவங்க குடும்பத்துக்கு அந்த பிள்ளைகளுக்கு தான் வருது. அப்படின்றப்ப இப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக தான் இந்த திட்டம். ஏசி ஹாலில் உட்காந்துக்கிட்டு 3 வேளை நவீன உணவுகளை சாப்பிட்டுட்டு 4 வேளை ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு ஜூஸ் குடிச்சிட்டு ரொம்ப ஹாயாக உட்காந்து மாதம் மாதம் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பவர்களுக்கு இந்த திட்டம் கிடையாது, இந்த திட்டத்தினுடைய அருமையும் புரியாது. அப்ப அந்த ஹாலில் அந்த பிள்ளைங்கள்ல ஒரு தோழர் எழுந்து, ஒரு தம்பி எழுந்து கேட்டாரு, நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க இன்னும் கல்லூரியில் அட்மிஷன் கூட போடலை. இப்போ அந்த பையன் கேட்குறப்ப அவர்களுக்கு இனிமேல் நான் செல்லக்கூடிய கல்லூரிகளில் மிக மகிழ்ச்சியோடு சொல்லலாம், நீங்கள் தாராளமாக யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் படிங்க. தமிழ்நாடு அரசு இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமாக 1000 பேரை தேர்ந்தெடுத்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு 7500 ரூபாயும் மெயின்ஸுக்கு உங்களுக்கு 25,000மும் இந்த நிதிநிலை அறிக்கையில் யாரெல்லாம் மெயின்ஸ் தேர்விலும் வெற்றி பெற்று நேர்முக தேர்வுக்கு போகிறாங்களோ, இன்டர்வியூக்கு போகிறாங்களோ அவர்களுடைய பயிற்சிக்கான செலவுக்கும் பயண செலவுக்கும் 50,000 ரூபாயை கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆர்வமாக படியுங்கள், உங்களுக்கு கல்வி கை கொடுக்கும்னு சொல்ல முடியும்ல. அப்ப எங்களை போன்றவர்களுக்கு ஏன் அந்த மகிழ்ச்சினா, ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி நாங்கள் வந்துட முடியாதா, அரசு பணிக்கு போயிட முடியாதா, இந்த மாதிரியான தேர்வுகளை வெற்றி பெற முடியாதான்னு கேட்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் இதெல்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லுவோம். அதனால எங்களுக்கு இந்த மகிழ்ச்சி. இப்போ இவங்க கிட்ட போய் நம்ம சொல்ல வேண்டிய அந்த கதை அல்ல சம்பவம், உண்மையாகவே நிகழ்ச்சியை கொடுத்த அந்த சம்பவம் என்னன்னா, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வெற்றி பெற்ற ஒரு தோழர், மதுரையை சார்ந்த பிபி குலத்தை சார்ந்த அந்த சங்கரபாண்டியன் என்பவர் ரொம்ப உருக்கமாக சொல்கிறாரு, நான் 8 முறை ப்ரிலிம்ஸ் எழுதியிருக்கேன், 3 முறை மெயின்ஸ் எழுதியிருக்கேன், இந்த முறை நான் தேர்ச்சி பெற்றுட்டேன். அந்த 8 முறையும் ஏன் அப்படின்னா அவருக்கு படிக்க முடியாமல் கிடையாது, அவருக்கு திறமை இருக்கிறது, கல்வியில் ஆர்வம் இருக்கிறது, எப்படியாவது இதில் தேர்ச்சி பெற்றணுன்ற அந்த வெறி, அந்த ஆர்வம், அந்த கனவு, லட்சியம் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன சூழல்னு கேட்டால், வருடத்தில் 12 மாதம்னா 8 மாதம் வேலைக்கு போவாங்களாம் அவங்களுடைய காசை சேமித்து வைக்க. சேமித்த காசை வச்சு அடுத்த 4 மாதம் படிப்பாங்களாம். அவங்க சாப்பாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டு. இப்போ சென்னை வந்து படிக்கிறது அப்படின்றது எளிமையான காரியம் இல்லைல்ல. நீங்கள் சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கணும், அந்த ஹாஸ்டலில் தங்கிட்டு உணவுக்கு காசு கொடுக்கணும், இல்லை ஒரு பிஜி எடுத்து தங்குறீங்கன்னா அதுக்கு காசு கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸோட ரூம் எடுத்து தங்குறீங்கன்னா அதுக்கு பணம் கொடுக்கணும், சாப்பாட்டு செலவு இருக்குது. இத்தனையும் பார்த்துட்டு படிப்பையும் பார்க்கணுன்றது கடினம். அதனால் நாங்கள் 8 மாதம் வேலை பார்ப்பேன், அதில் வர காசை வச்சு அடுத்த 4 மாதம் படிப்பேன். இப்படி படித்ததுனால முழுமையாக படிப்பில் கவனம் செலுத்த முடியல. ஆனால் இந்த முறை நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த பணத்தை வைத்து வேலைக்கு போகாமல் இதில் மட்டுமே கவனம் செலுத்தினேன், கான்சென்ட்ரேட் பண்ணேன், நான் தேர்ச்சி பெற்றேன். இது எவ்வளோ பெரிய ஒரு ரியல் லைஃப்பில் பல மாணவர்களுக்கு உந்து சக்தியாக, படிப்புக்கு பணம் ஒரு தடை இல்லை. ஆண்டாண்டு காலமாக கல்விக்கு ஒரு தகுதி வேணும், திறமை வேணும். இன்னைக்கு வரைக்கும் நீங்களாம் படிச்சிட்டதுனால தான் எஜுகேஷன் சிஸ்டமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மோசமாயிடுச்சு, தமிழ்நாடு கல்வியே சீரழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்கள் மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தப்ப சிஸ்டம் நல்லா இருந்துச்சு, பார்ப்பனர்கள் நாங்கள் மட்டும் படித்தப்ப சூப்பராக இருந்துச்சு, நீங்கள்லாம் படிக்க வந்த பிறகு நாசமாக போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டோட மறைமுக வடிவம் தான் இது. அப்படி இருக்கக்கூடிய வடிவங்களை உடைச்சு கல்விக்கு தேவை தகுதி திறமை கிடையாது, வாய்ப்பு தான். தேர்ச்சி பெறுவதற்கு தேவை வாய்ப்பு, வாய்ப்பு கொடுத்தால் எங்கள் பிள்ளைகள் மிளிரும் அப்படின்றத ஒரு ஒரு முறையும் தமிழ்நாடு சொல்லுகிறது, திராவிடர் இயக்கம் சொல்லுகிறது. அதனுடைய ஒரு முத்தாய்ப்பாக தான் இந்த திட்டத்தை, நான் முதல்வன் திட்டத்தை, குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய இந்த பிரிவு 2023 நேற்றைக்கும் துணை முதல்வர் அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்தார்கள், இன்றைக்கும் பதிவு செஞ்சாங்க. சிறப்பு செயலாக்க திட்டத்துறையின் மூலமாக 10 கோடி ரூபாயை ஒதுக்கி அதன் மூலமாக 1000 மாணவர்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்து அதில் தேர்ச்சி பெற்ற 57 பேரில் 50 பேர் நான் முதல்வன் திட்டத்தினுடைய பயனாளிகள்னா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்றிய அரசு பணியிடங்களில் தமிழர்களுடைய எண்ணிக்கை இனிமேல் கூடும். ஒன்றிய அரசு பணியிடங்களில் தமிழர்களாகிய இவர்களுடைய எண்ணிக்கைகள் கூடுகிறது என்றதுடைய அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அங்க இருக்காங்கன்னு அர்த்தம், தமிழ்நாட்டை பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர்கள் அங்க இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, இதை தாண்டி இன்னொரு செய்தி சொன்னாங்க. 2016 வரை சராசரியாக வருடத்திற்கு ஒரு 100 பேர் அந்த தேர்ச்சி பெற்ற பட்டியலில் தமிழ்நாட்டிலிருந்து வருவாங்க. அதுக்கு பிறகு 2016க்கு பிறகு அது குறைஞ்சிச்சு. 2021 உச்சபட்சமாக 27 பேர் வரைக்கும் அது குறைஞ்சிருச்சு. அதற்கு பிறகு ஒன்றிய அரசு பணியிடங்கள்ல தமிழர்களுடைய, தமிழ்நாட்டிலிருந்து செல்பவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் அதிகமாக இருக்கணும்னா போட்டித் தேர்வுகளுக்கென்று தனியாக நான் முதல்வன் திட்டத்தில் பணம் ஒதுக்கணும்னு சொல்லி தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த 10 கோடி ரூபாயை ஒதுக்கினார் அப்படின்ற செய்தியும் பதிவு பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து வைத்து பார்க்கிறப்ப நாம் தமிழ்நாடு அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, மாணவர்களுடைய கல்விக்காக செயல்படுத்தக்கூடிய எந்த திட்டமுமே பிஜேபி சங்கப்பரிவார் கூட்டங்கள் அவரோடு இருக்கக்கூடிய அல்லக்கைகள் சொல்லுவதை போல வீண் செலவு கிடையாது. நீ எனத்துக்கு பஸ் பாஸ் கொடுக்குற, எங்களை நீ படிக்க வச்சனா நானே பஸ்ல ஃப்ரீயா வந்துப்பேன் அப்படின்ற வியாக்கியானங்கள் பேசுறாங்கல்ல, அவர்களுக்கு இது புரியாது. மாணவர்களுடைய நலனுக்காக, பெண்கள் நலனுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் செலவு கிடையாது, அது முதலீடு. மாணவர்கள் மீதும் பெண்கள் மீதும் அவர்களுடைய திறமை மீதும் அறிவின் மீதும் கல்வியின் மீதும் நாம் முதலீடு செய்கிறோம். அந்த முதலீடு மீண்டும் இந்த மாநிலத்துக்கு தான் வந்து சேரப்போகிறது. இப்படி பல வகைகளில் தமிழ்நாட்டிலிருந்து இத்தனை பேர் செல்கிறார்கள் என்பதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய திட்டம் சரியாக இந்த வகையில் இந்த போட்டித் தேர்வுகளில் செயல்பட்டிருக்கிறது. மீண்டும் அது தடைபடாமல் செயல்பட வேண்டும் என்ற நம்முடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துகளையும் எண்ணத்தையும் பதிவு செய்வோம். நன்றி.